நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கவிருப்பது பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்ற பாடல் பிறந்த கதை. சைவ சமயத்தை போற்றி வளர்த்த நாயன்மார்களுள் அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வரின் பாடல்களின் தொகுப்பே தேவாரம் மற்றும் திருவாசகம் என்று கொண்டாடப்படுகிறது. இந்த பாடல்கள் தோன்றியதில், அதாவது பாடப்பட்டதற்கு பின்னால் நிறைய சுவாரஸ்யமான கதைகள் அடங்கியுள்ளன. அப்படி ஒரு கதையை இங்கு பார்க்கலாம். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்ற பாடலை நாம் அனைவருமே கேட்டிருப்போம். இந்த பாடல் பிறந்ததற்கு பின்னால் மிக மிக சுவாரஸ்யமான ஒரு கதை உள்ளது. சமயக்குரவர்கள் நால்வருள் சுந்தரரின் வாழ்வியலோடு இயைந்த இந்த கதையை தடுத்தாட்கொண்ட புராணம் என்று பெரிய புராணம் குறிப்பிடுகிறது. திருக்கயிலாயத்தில் ஆலால சுந்தரர் என்ற பெயரில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவபெருமானுக்கு தொண்டாற்றி வந்தார். அதேபோல் அன்னை பார்வதிக்கு அனிந்திதை, கமலினி என்ற பணிப்பெண்டிர் தொண்டாற்றி வந்தனர். ஒரு நாள் இந்த இரு பணிப்பெண்டிரும் தோட்டத்தில் மலர்களை கொய்யும் போது அங்கே வந்த சுந்தரர் தன்னை மறந்து அனிந்திதை, கமலினி மேல் தன் மனத்தை செலுத்தினார். முற்றும் உணர்ந்த சிவபெருமான் இதை உணராமல் இருப்பாரா? இதை அறிந்த சிவபெருமான் சுந்தரரிடம், உன் கடமையை மறந்து பெண்ணின் மேல் இச்சை கொண்டதால் மண்ணுலகில் மனிதனாக பிறந்து அவர்களுடன் இன்புறுவாயாக என்று கட்டளையிட்டார். ஆலால சுந்தரர் இதை கேட்டு பதறினார். தெரியாமல் தவறு செய்துவிட்டேன். நான் பூலோக வாழ்வில் மயங்கி இல்லற வாழ்வில் ஈடுபடும்போது நீரே என்னை தடுத்து ஆட்கொள்ள வேண்டும் என்று வேண்டி நிற்க சிவபெருமானும் அதற்கு ஒப்புதல் அளித்தார். அந்த வகையில் ஆலால சுந்தரர் மண்ணுலகில் திருநாவலூரில் சடையனாருக்கும் இசைஞானியாருக்கும் திருமகனாக பிறந்தார். பெற்றோர் அவருக்கு நம்பியாரூரர் என்று பெயரிட்டு நல்ல முறையில் வளர்த்து வந்தனர். ஒரு நாள் நம்பியாரூரர் தெருவில் விளையாடி கொண்டிருக்கும் போது அந்த நாட்டை ஆட்சி புரிந்த நரசிங்க முனையரையர் என்ற மன்னன் குழந்தையை கண்டு மகிழ்ந்து அவரை தன் மகனாக வளர்க்கும் ஆவலில் பெற்றோரை அணுகினார். மன்னர் கேட்கும்போது மறுக்கவா முடியும்?
நம்பியாரூரரை அரசன் தன் அன்பிற்குரிய மகனாக ஏற்றுக்கொண்டு வளர்த்தார். கல்வி செல்வமும் பொருட்செல்வமும் வாய்க்கப் பெற்றவராக சகல கலைகளையும் கற்றுத் தேர்ந்து வளர்ந்து மணப்பருவத்தையும் அடைந்தார் நம்பியாரூரர். புத்தூரில் வசிக்கும் சடங்கவி சிவாச்சாரியாரின் மகளை மணம் பேசி முடிக்கின்றனர் நம்பியாரூரரின் பெற்றோர்கள். திருமண நாளும் வந்தது. உறவுகள் சூழ நம்பியாரூரர் திருமண கோலத்தில் மணப்பந்தலை வந்தடைகிறார். கயிலையில் ஆலால சுந்தரருக்கு வாக்களித்தபடி அவரை தடுத்தாட்கொள்ள முதியவர் வேடத்தில் சிவபெருமானும் திருமணப்பந்தலை வந்தடைகிறார். அவையோர் அவரை வரவேற்று ஆசனம் அளித்து உபசரிக்கின்றனர். முதியவரும் அவையோரிடம் தான் வந்த காரணத்தை சொல்கிறார். திருமண கோலத்தில் இருக்கும் நம்பியாரூரர் தனக்கு அடிமை என்றும் அவரின் பாட்டன் எழுதி கொடுத்த அடிமை ஓலை தன் கையில் இருப்பதாகவும் சொல்கிறார் முதியவர். அவையோர் அதிர்ச்சியில் உறைந்திருக்க நம்பியாரூரர் நகைக்கிறார். அந்தணர் பிறிதொரு அந்தணருக்கு அடிமையாதல் முறையோ? இவ்வாறு கூறும் நீர் பித்தனே என்று கூறி முதியவரிடம் ஓலையை காட்டச் சொல்கிறார். முதியவரும் அவையோரிடம் ஓலையை காட்ட முற்படுகையில் நம்பியாரூரர் சட்டென்று அந்த ஓலையை பிடுங்கி கிழித்து விடுகிறார். கூடியிருந்தவர்கள் குழம்பி நிற்க முதியவர் சளைக்காமல் நம்பியாரூரர் கிழித்தது படி ஓலை என்றும் மூல ஓலை தன் ஊரில் இருப்பதாகவும் சொல்கிறார். மேலும் சான்றோர்களின் முன்னிலையில் ஓலையை கிழித்ததிலிருந்தே நம்பியாரூரர் உண்மையை மறைக்க பார்க்கிறார் என்பதை விளங்கிக் கொள்ளலாம் என்றும் சொல்கிறார். முதியவர் சொல்வதில் உள்ள நியாயத்தை உணர்ந்தவர்கள் அவரின் ஊர் எது என்று கேட்க அருகே உள்ள திருவெண்ணெய்நல்லூர்தான் என்று சொல்கிறார். அனைவரும் அங்கே வந்தால் மூல ஓலையை காட்டி நம்பியாரூரர் தனக்கு வழி வழியாக அடிமை என்பதை நிரூபிப்பதாகவும் சொல்கிறார். கூடியிருந்த உறவுகளும் நட்புகளும் அதை ஒத்துக்கொள்ள திருவெண்ணெய்நல்லூரை நோக்கி முதியவர் முன்னே செல்ல அவையோர்கள் பின்தொடர்ந்தனர். திருவெண்ணெய்நல்லூரை வந்தடைந்ததும் மூல ஓலையை அவையோரிடம் காட்டுகிறார் முதியவர்.
திருநாவலூரில் வாழும் ஆதிசைவனாகிய ஆரூரன் என்னும் நான் திருவெண்ணெய்நல்லூரில் வாழும் இப்பித்தனுக்கு என் வழி வழி வருவோர் அடிமை தொண்டு செய்வதற்கு எழுதி கொடுத்த ஆவண ஓலை இதுவே என்று எழுதப்பட்டு ஆரூரன் என்று கையொப்பமும் இருந்தது. அவையோர் நம்பியாரூரரிடம் அவரின் பாட்டனார் எழுதிய வேறு ஓலை ஏதாவது இருந்தால் காட்டுமாறு கேட்க நம்பியாரூரரும் எடுத்து காட்டுகிறார். இரண்டையும் ஒப்பு நோக்குகிறார்கள். அதன்படி நம்பியாரூரர் முற்றும் உணர்ந்த முதியவருக்கு அடிமை என்பது உறுதியாகிறது. முதியவர் சொல்வது உண்மை என்பதை ஏற்றுக்கொண்ட நம்பியாரூரர் முதியவரின் இருப்பிடம் எது என கேட்கிறார். இதுவே தன் வசிப்பிடம் என்று கூறி திருவெண்ணெய்நல்லூர் சிவாலயத்திற்குள் சென்று மறைகிறார் முதியவர். மறைகளை கற்றுணர்ந்த முதியவரை காணாமல் அனைவரும் திகைக்க நம்பியாரூரர் தவிப்புடன் பல முறை அவரை அழைக்கிறார். இறைவன் ரிஷப வாகனத்தில் காட்சியளித்து நம்பியாரூரரின் இப்பிறவிக்கான காரணத்தையும் அவரை தடுத்தாட்கொள்ளவே முதியவர் வேடத்தில் வந்ததாகவும் சொல்கிறார். மெய் சிலிர்த்து கைகளை உயர்த்தி வணங்கிய நம்பியாரூரர், எளியேனை வலிதில் தடுத்தாட்கொள்ள வந்த பரம்பொருளே, உம்மை எப்படி போற்றி புகழ்வேன் என்று பலவாறு அரற்றினார். எம்மை பித்தனே என நீ அழைத்ததால் பித்தா என்றே பாடுக என்று இறைவன் பணித்தார். நம்பியாரூரர் என்று பெற்றோரால் பெயரிடப்பட்டு பின்பு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்று அழைக்கப்பட்ட ஆலால சுந்தரர் பித்தா பிறைசூடி என்ற பதிகத்தை பாடினார். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை.